ஏக்கா, எப்போதுமே நம்ம மீட்டிங்க மதியானத்துக்கு மேலே தானே போடுவோம். இன்னைக்கு என்ன அவசர அவசரமா காலங்காத்தால இப்படி ஒரு அவசர மாநாடு? ஆ சொல்லுவீங்கடி சொல்லுவீங்க. என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? பொங்கல் பண்டிகை எல்லாம் சேர்ந்து கொண்டாடணும்னு சொல்லிட்டீங்க. எல்லா பொறுப்பையும் ஒருத்தி தலையில வச்சுட்டா நான் எல்லாத்தையும் பார்க்க முடியுமா? அதான் ஆளுக்கு ரெண்டு ரெண்டா பொறுப்பை பிரிச்சு கொடுத்துடலான்னு இருக்கேன். ஓ அப்படியா? அப்ப தலைவி நீங்க என்ன, துணைத் தலைவி நான் தான், அப்படிதானே? யார் வேணா இருந்துக்கோங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா யார் யாருக்கு என்னென்ன வேலைன்னு பிரிச்சு வச்சிருக்கேன், அதை அவங்கள்ட்ட சொல்லிடுவேன். கரெக்டா அந்தந்த வேலையை முடிச்சிடணும், சரியா? ஆ சரி சரி. அப்ப சட்டுப்புட்டுன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இப்ப நீட்டி நெளிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு கிடக்கணும்? ஏடி இருடி, ராக்கா ஐயக்கா முக்காடெல்லாம் வர சொல்லியிருக்கேன், எல்லாம் வரட்டும். எல்லாருக்கும் என்னென்ன வேலை பிரிச்சு கொடுத்துட்றேன். அப்பதானே பொங்கலை நல்லா சிறப்பாக கொண்டாட முடியும். அது மட்டும் இல்லடி, வசூலிச்ச மொத்த பணமும் ராக்காயா கிட்ட தான் இருக்கு. வந்ததானே ஆளாளுக்கு என்னென்ன வாங்குறது எப்படி செலவாகும்னு பிரிச்சு தர முடியும். அதான் அந்த அக்கா வந்தானுமே நம்ம எல்லாத்தையும் பேசிக்கலான் இருக்கேன். ஆ ஆ சரி சரி, வரட்டும் வரட்டும், இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. சரி சரி, அவங்க பொறுமையா வரட்டும். அது வரைக்கும் நான் உங்க மடியில கொஞ்சம் சாஞ்சுக்கிறேன். ஒத்தரோசா, அப்படியே உன் மடியில காலை வச்சுக்கிட்டுமா? ஏன் மடியில வைக்கிறவ? எடுத்து என் தலையிலேயே வை. இப்போ அதனால என்ன? எப்படி முதல்ல காலை? சரி சரி, எதுக்கு டென்ஷன்? நோ டென்ஷன். இதே எடுத்துட்டேன். கொஞ்சம் தள்ளி உட்காந்தேன்னா நான் நல்லா நீட்டி படுப்பேன். படுப்படு, நல்லா ரங்கநாதர் கணக்கா படுத்துக்க. இது எதுக்குடி அவ்வளோ உரண்டை எடுத்துட்டு இருக்க? அதான் என் மடியில படுக்க நல்லா படுக்க வேண்டியதானே. காலத்துக்கு அங்க வையி இங்க வையின்னு கிட்ட. ஏன் நம்ம ஒத்த ரோசாதாக்கா, அதெல்லாம் ஒன்றும் நினைச்சுக்க மாட்டா. ஆமா ஆமா, இப்ப மட்டும் வந்துட்டா நம்ம ஒத்த ரோசா கித்த ரோசான்னு கிட்ட. இதே உன் வீட்டுல ஒரு கரண்டி குழம்பு கொட்டுதுன்னு கேட்டா இல்ல நொல்லன்பா. இவளை பத்தி எனக்கு தெரியாது. சரி சரி, கோவப்படாத ஒத்த ரோசா, நல்ல காரியாதமா வந்திருக்கோம், எதுக்கு தேவையில்லாம கோவப்பட்டுக்கிட்டு. பொங்கல் விழாவை நல்லா சிறப்பாக பண்ணி முடிக்கணும். அது வரைக்கும் எல்லாம் அமைதியா இருங்க. ஆள் ஆளுக்கு சண்டை போட்டுக்கிட்டு மூஞ்ச ஒரு பக்கமா வச்சுக்கிட்டு தெரியாதீங்க. சரி சரிக்கா, நீங்க சொல்றீங்கல்ல, நான் கொஞ்சம் அமைதியாவே போறேன். அட மல்லிகா, எல்லாரும் வந்து ரொம்ப நேரம் ஆச்சோ? ஆமாக்கா, செத்த நேரம் ஆச்சு. நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க. இல்லைன்னா ஒரு ஃபோன் அடிக்கலான்னு பார்த்தேன். இல்லைம்மா, எல்லா பக்கமும் வசூல் பண்ணிட்டு வரணும்ல, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ரூபா மொத்தம் வசூல் பண்ணிட்டேன். இந்த பொடி அடி கொஞ்சம் எலும்பு. ஆ இந்த மல்லிகா ரூபா பொடி சரியா இருக்கான்னு ஒரு எட்டு எண்ணி பார்த்துக்க மல்லிகா. ஏக்கா உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? எல்லாம் சரியா தான் இருக்கும், நான் பார்த்துக்கிறேன். ஏக்கா பொங்க பானை வெல்லம் அரிசி வாங்க பணம் எடுத்துக்கிட்டீங்களா? ஆ அதுக்கு ரூபா எடுத்திருக்கேன், கணக்கு தரேன். ஆ சரிக்கா, அப்ப நான் வரட்டுமா? ஆ வாங்க. ஆ ஏக்கா பணக்கட்டை பார்த்தா நல்லா பெருசா இருக்கு, நல்ல கலெக்ஷன் போலவே இந்த வாட்டி. ஆமா ஆமா, பெரிய இந்த கலெக்ஷன். நீ வேற ஏண்டி, ஆளுக்கு நூறு ஐம்பதுன்னு தருவாங்க, இதுல எங்க கலெக்ஷன் பண்றது? முந்திரி பருப்பு கிலோவே எட்நூறுவா தொள்ளாயிரம் ரூபா விற்கிது. பொங்கலுக்கு வாங்கி செஞ்சு என்னென்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நெய் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு ஊருப்பட்ட செலவு இருக்கு.
சரி சரி, அதெல்லாம் பார்த்து பத்திரமா பண்ணி போடலாம். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம பொங்கல் விழாவே இந்த வாட்டி தாம் தூம்னு செலிப்ரேட் பண்றோம். ஆ சந்தோஷம் சந்தோஷம். நீ சொல்றத கேட்கறப்ப நல்லா தான் இருக்கு. இங்க பாருங்கடி, ஆளுக்கு ஒன்றா சொல்றேன், மூணு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒன்றா வாங்கிட்டு வந்துருங்க. ஒருத்தி இஞ்சி கொத்து வாங்கிக்க, ஒருத்தி மஞ்சள் கொத்து வாங்கிக்க, ஒருத்தி கரும்பு வாங்கிக்க, சரியா? எக்கா போக சொன்னதெல்லாம் சரி, ரூபா இந்த பக்கம் தள்ளுறது. ஆ தள்ளுவாங்க தள்ளுவாங்க. ஏக்கா பொங்கல் கலெக்ஷன் தான் அம்புட்டு இருக்கே, இங்கே கொஞ்சம் தள்ளுங்க. நாங்கள் மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, கரும்பு, அப்புறம் வேற ஏதாவது லிஸ்ட்ல இருந்தாலும் சொல்லுங்க. காசு பத்தலைன்னா நம்ம சொந்த காசு போட்டு கூட வாங்கிட்டு வருவோம். என்ன அம்மா சொல்ற? ஆ சரியா சொன்னா ஒத்தராசா, நீங்க இங்க காசை கொடுங்க, நாங்க எல்லாம் வாங்கிட்டு வரோம். கிழிச்சிங்க டீ கிழிச்சிங்க. இன்னும் மூணு பேரையும் நம்பி இந்த காசை கொடுத்தேன்னு நாமும் போட்டு ஓடியே போயிருவீங்க. ஏண்டி மூணு பேரும் ஊரே கலெக்ஷன் பண்ணீங்க, உங்க காசு ஒத்த ரூபா போட்டீங்களா டி இதுல? ஓ அதுவா, நம்ம காசு தானே, எப்போ வேணா போட்டுக்கலாம்னு இருந்துட்டோம். இந்த போட்டுருவோம் போட்டுருவோம். ஆ பொங்கல் முடிஞ்சோன்னு போடுவீங்களா? எனக்கு என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. அதை சொந்த காசு போட்டு கரும்பு, மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து எல்லாம் வாங்கிட்டு வாங்க. நாங்களா? என்னமோ உங்களோட ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு ஏதோ வாங்கிட்டு வர சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஒரு நூறுக்கும் ஐம்பதுக்கும் ஒரு நாலு ஜாமான் வாங்கிட்டு வாங்கட்டின்னா இப்படி ஆயிரத்துக்கு பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களை நம்பி இந்த ரூபா கொடுத்தா அம்பிட்டு தான். சரி சரி, சாயங்காலத்துக்குள்ள இந்த ஜாமானை வந்து இறங்கணும்னு சொல்லிட்டேன். நானும் போய் பொங்கலுக்கு வேணுங்கிற ஜாமானை வாங்கிட்டு வந்துடுறேன். அட உமா, என்ன இப்படி ஆகி போச்சு?
ஆமாண்டி உமா, கையில் ரூபா கூட இல்லை, இப்போ என்ன பண்ணுறது?
அதான் நானும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். இருந்த ரூபாயும் நேற்று தான் பானிபூரி வாங்கி சாப்பிட்டோம். இப்போ என்ன பண்றது?
அடி உமா, நீ யோசிடி, உனக்கு தான் நல்ல நல்ல ஐடியாவாக கிடைக்கும். ஏதாவது ஒரு ஐடியா கொடு.
இப்போ என்ன பண்றது? ஐடியா! அடி உமா சொல்லுடி, என்ன ஐடியா அது? Follow me. எங்கடி? ஒரு முக்கியமான வேலைக்காக போறோம், வாங்க வாங்க. தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம். ஆமா உமா சொன்னா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், வா போய் பாப்போம். இருக்க இருக்கும், செஞ்சாலும் செய்வா. வா வா போய் என்னன்னு பாப்போம். உமா, எங்களை எதுக்கு இந்த தோட்டத்துக்கு கூட்டிட்டு வந்த? அடி மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, கரும்பு எல்லாம் வேணும்னு சொன்னாங்கல்ல டி. அதான் ஆளுக்கு ரெண்டு ரெண்டா பறிச்சுட்டு போய்கிட்டே கிடப்பான். அதுக்கு தான் உனக்கு இங்கே ஆச்சா வந்தேன்.
ஓ, அப்போ இது உங்கள் தோட்டமா?
ஆமா எங்க தோட்டம். ஏண்டி ஊர்ல இருக்கிற தோட்டம்னா எங்க தோட்டமாவா இருக்கும்? எல்லாம் நம்ம ஊர்ல இருக்க தோட்டம் நம்ம தோட்டம் தான். அப்ப இது யார் தோட்டம்னு கூட உனக்கு தெரியாதா? அதெல்லாம் தெரியும். என் மாமியாரோட ஒரு குடுமி கிழவி ஃப்ரெண்டா தெரியும். அதோட தோட்டம் தான் இது. எங்க வீட்டுக்கெல்லாம் அடிக்கடி வந்து போயிருக்கு. வந்து என்ன ஏதுன்னு கேட்டால் சொல்லிக்கலாம். எங்க அத்தை பேரை சொன்னா அதெல்லாம் ஒன்றும் சொல்லாது. எல்லாம் நல்லா டீப் ஃப்ரெண்ட்ஸு, திக்கு ஃப்ரெண்ட்ஸு. ஓ அப்படியா? அப்ப சரி அப்ப சரி. தெரிஞ்ச ஆளுக தோட்டம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஆளுக்கு போய் ஒன்று ஒன்றா பறிப்பான். முதல்ல கரும்பு பறிக்க போவோமா? ஆ வாங்க போவோம்.
எப்ப கரும்பெல்லாம் பார்க்கறப்ப நாக்கில் எச்சு ஊறுது. பொங்கல் வரைக்கும் காட்டு கிடக்க முடியுமான்னு கூட தெரியல. அதுக்கு என்ன ரெண்டு எக்ஸ்ட்ரா வெட்டு, இல்லை நம்ம தோட்டம் மாதிரி தான் வேணுங்கிறத வேணுங்கிறப்ப வச்சு வச்சு சாப்பிடலாம்.
அப்படியா? அப்போ நான் என்ன ரெண்டு எக்ஸ்ட்ராவே வெட்டிக்கிறேன்.
ஆ வெரசா வெட்டுங்க, வெரசா இருக்குங்க. இன்னுமே தெரிஞ்சிருந்தா அறுபது ரூபாய் எடுத்துட்டு வந்திருக்கலாம். கத்தி தானே, கொஞ்சம் பொறுமையாக தான் ஆகுது. இருங்க இருங்க.
சரி, நீங்கள் இங்கே கரும்பை வெட்டிக்கிட்டு இருங்க, நான் போய் மஞ்சள் கொத்தும் இஞ்சி கொத்தும் பறிச்சுட்டு வரேன்.
ஆ பறிச்சுட்டு சவுண்டு கொடு, நான் வாரேன்.
ஆ.
ஏண்டி ஒத்தராசா, ஒரு ரெண்டு மூணு எடுத்த போதும்ல? இது எப்படி பத்தம்? ஒரு ஆள் வீட்டுக்கு ரெண்டு கரும்பு, மொத்தம் ஆறு ஏழு பேர் இருக்கும்ல. ஆளுக்கு ரெண்டு ரெண்டுன்னு வச்சா கூட ஒரு பத்து பன்னெண்டு இருக்கணும். சரி, அப்போ ஒரு பெரிய கட்டா கட்டி விடுவோம். ஆ கரெக்டு, ஒரு பெரிய கரும்பு கட்டா கட்டி தலையில வச்சு நீ நானும் சேர்ந்து தூக்கிட்டு போயிடுவான். ஆ சீக்கிரம் வெட்டு. எப்ப இம்புட்டு கரும்பையும் உடச்சதுல குறுக்கே பிடிச்சிக்கிச்சு. அப்புறம் வாசியில கிடைக்குதுன்னா இந்த வேலை கூட செய்யலைன்னா எப்படி? வா, கட்டை தூக்கி தலையில வச்சு அப்படியே மெல்ல நடப்பான். அந்த நெட்டவள்ளி மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து பறிச்சுட்டாலான்னு தெரியலையே. இரு, எதுக்கும் ஒரு எட்டு கேட்டுருவான். அடி நெட்டவள்ளி, மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து பறிச்சாச்சா?
இந்த உமா இத்தனை வருஷமா சொல்லலை, இவளுக்கு தெரிஞ்ச பாட்டிக்கு இம்புட்டு பெரிய தாட்டா இருக்கு, மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்தெல்லாம் கிடைக்கும்னு. பரவாயில்ல, இந்த வாட்டியாவது சொன்னாலே. இனிமேல் வருஷம் வருஷம் ஓசியிலே பொங்கலாக முடிச்சிடணும்ப்பா.
என்ன மஞ்சள் கொத்தெல்லாம் பறிச்சாச்சா?
ஆ ஆயிட்டு ஆயிட்டு. அங்கே நீங்கள் கரும்பு பறிச்சாச்சா?
ஆ ஆயிட்டு ஆயிட்டு, என்ன வாரம் அவளுக்குங்க வேலையாச்சோமா? வா, நம்ம இதை தலையில தூக்கிட்டு போவோம். ஆ அடியே உமா, எனக்கு இப்போ ஒரு பழமொழி தான் ஞாபகம் வருது. சொல்லு, என்னன்னு கேட்பான். பொங்க பானை தேடி போனவளுக்கு தங்க பானையே கிடைச்சிச்சாமட்டி, அது மாதிரி இருக்கு. ஒத்த கரும்பு கிடைக்குமான்னு இருந்தேன், எனக்கு இப்படி மொத்த கரும்பு கொடுத்துட்டியே, ரொம்ப thanks. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். ஏம்மா நாளைக்கு லோட எடுத்து லாரி வருதுமா? ஆ நல்லது நல்லது. ஏம்மா நான் என் வீட்டுக்கு ஒரு ரெண்டு கரும்பு எடுத்துட்டு போட்டோமா? ஆ தாராளமாக எடுத்துட்டு போ. கரும்புக்கு ஐம்பது ரூபா, ரெண்டு கரும்புக்கு நூறுரூவா. சம்பள பணத்தில் பிடிச்சி விடுவேன். ஐயா, இந்த கிழவின்னு இப்படி சொல்லுது? சம்பள பணத்தில் பிடிக்கணும்னா நமக்கு கரும்பே வேணாம். ம் ஏம்மா இருக்கட்டும், எனக்கு கரும்பெல்லாம் ஒன்றும் வேணாம். இல்லைடா எடுத்துக்க, ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டேன். நான் வேணா நாற்பத்தஞ்சு ரூபா போட்டுக்கிறேன், ரெண்டு கரும்பு எடுத்துக்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாமா. சரி, அப்புறம் உன் விருப்பம். இந்த அம்மா எச்சு கையில் காக்கா ஓட்டாது, இதுக்கிட்ட கேட்டது நம்ம தப்பு தான்.
சரி போவோமா?
ஆ போவோம் போவோம். தலையில தான் கொஞ்சம் பாரம் அதிகமாக தெரியுது. ஆட்டோ கிட்ட பிடிச்சி போயிடுவோமா? வேணாம், ஆளுக்கு ஒரு பாட்டை எடுத்து விடுவோம். பாடிக்கிட்டே போனோம்னா கலப்பு தெரியாது பத்தியா?
அதுவும் சரிதான். நான் தான் மஞ்சள் கொத்து வச்சிருக்கேன்ல, மஞ்சள் வச்சு ஒரு பாட்டு படி.
மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா.
மஞ்ச காட்டுக்குள்ள அவ காதல் சொல்லி போனா.
மஞ்சக்காடு ஓ ஓ ஓ ஓ ஓ.
என்ன உள்ள ஏதோ பாட்டு சத்தம் கேட்குது? என்னடா உள்ள பாட்டு சத்தம் கேட்கு?
ஏம்மா தெரியலம்மா, நானும் உங்களோட தானே இருக்கேன்.
ஒருவேளை இவனுக்கு ஓசையில கரும்பு கொடுக்கலங்கிற காண்டுல உள்ள நாலு பேர் இறக்கி விட்டானோ? செஞ்சாலும் செஞ்சிருப்பான். டேய் உண்மையை சொல்லு, உள்ள யாரு?
ஏம்மா தெரியலம்மா, எனக்கு பாட்டு சத்தம் இப்பதான் கேட்குது.
ஏண்டா நம்ம தோட்டத்துக்குள்ள ஏதோ களவாணி போய் உள்ள வந்துருப்பானோ?
அம்மா இருக்கலாம்மா, தோட்டக்கதவு திறந்தானே இருந்துச்சு, நீங்க எப்பதானே உள்ள வந்தீங்க?
ஆமா ஆமா, வா, யார் என்னன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். அப்படியே விட்டா சரிப்பட்டு வராது.
வாங்கம்மா போவோம். போச்சு, இன்னைக்கு இந்த கிழவிட்ட ஏன் சிக்க போறானோ தெரியல.
நில்லுங்கட்டி.
ஏம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
ஏண்டி யாரடி நீங்க? ஏன் தோட்டம் வந்து கரும்பு திருடினது இல்லாம இப்போ என்னையே நல்லா இருக்கீங்களான்னு கேக்குறீங்க?
அடி உமா, நெசமாவே உங்க உனக்கு தெரிஞ்சவங்க தானே? இப்படி வந்து கோத்த விட்டு நிக்க பேசுடி. அதெல்லாம் தெரிஞ்சவங்க தான், அம்மாக்கு எடுத்து சொன்னா புரியும் இல்லம்மா?
என்ன நொல்லம்மா, யார் நீ? முதல்ல விஷயத்த சொல்லு.
அம்மா விஷயம் தெரிஞ்சா நீங்க இப்படி பேச மாட்டீங்க. நான் யாருன்னு ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? என் வீட்டுக்கு அடிக்கடி வருவீங்களே, நான் கூட உங்களுக்கு காப்பி தண்ணி வச்சு தருவேன்.
உன்னை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லைங்கிற. என்ன போய் காஃபி தண்ணி உங்ககிட்ட வாங்கி குடிச்சுன்னு சொல்லிட்டு இருக்க? என்ன யார் வீட்டுக்கும் சும்மா போய் காஃபி தண்ணி குடிக்கிறவ கிடையாது.
ஏம்மா எனக்கு உங்களை நல்லா தெரியுமா, நீங்க தான் மறந்துட்டீங்க. உங்க குடுமி என் கண்ணிலேயே நிக்குது. இதே குடுமி தான் எனக்கு நல்லா தெரியும். இது முடக்கு தெரு தானே?
ஆமா.
இது கரும்பு தோட்டம் தானே?
ஆமா.
நீங்க சரளாமா தானே?
அதான் இல்லை, நான் சரளா இல்லை சாரதா. தமிழ் டீச்சர் கிடையாது, மேக்ஸ் டீச்சரு.
ஐயோ நான் அட்ரஸ் மாதிரி வந்துட்டேன். அடி பாவி, நீ மட்டுமா வந்த, எங்களையும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்க.
ஏண்டி திருட்டுத்தனமா உள்ள போந்து கரும்பையும் மஞ்சள் கொத்தையும் திருடினது இல்லாம இப்ப கதை கதையா ரீல் விடுறீங்களோ? இதெல்லாம் நம்புறதுக்கு என்னை பத்தி இழிச்ச வச்சு மாதிரி தெரியுதோ?
ஏம்மா நிஜமாம்மா? அம்மா அவசரப்பட்டு இப்ப எதுக்கு கையில கம்பு எடுக்கிறீங்க?
ஏம்மா நாங்கள் கரும்பு எடுக்க தான் வந்தோம், நீங்கள் என்னென்னா கம்பு எடுத்துட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு கரும்பை முறிக்கிற மாதிரி பொங்கலை முறிச்சு போடுறேன்.
எஸ்கேப். ஐயோ எங்க இவளுங்களை காணோம்? கரும்பையும் காணோம், மஞ்சள் கொத்தையும் காணோம்.
ஏண்டி என்னை பத்தி எப்படி தெரியுது?
மன்னிச்சிருங்கம்மா, தப்பு ஏதோ பண்ணிட்டேன், தெரியாம வந்தது தானே, கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்க. உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சு மன்னிச்சு எனக்கு ரெண்டு கரும்பு மட்டும் கொடுங்கம்மா. மொத்த கரும்பையும் கஷ்டப்பட்டு வெட்டினேன், அவளுக்கு இப்படி தூக்கிட்டு போயிட்டு இருக்க, எனக்காக ரெண்டே ரெண்டு கொடுங்கம்மா.
ரெண்டு ரெண்டு தானே? நான் பத்து பதினஞ்சாவே தரேன். தரேன்டி தரேன்.
ஆ நல்லது நல்லது, வாங்க. அந்த பக்கமா நல்லா பெரிய பெரிய கரும்பா இருக்கு, போவோம். ஐயோ அம்மா,
கரும்பு வேணுமா? கரும்பு உனக்கு இப்போ உடம்பு முறிச்சு போடுறதுல கரும்பு சக்கையாகி வர போற பாரு.
ஐயோ அம்மா.
உன்னை இன்னைக்கு சும்மா விட போறதில்ல, இருட்டி வரேன்.